ஆனால் இந்த பிரிவில் நாம் கண்டு கவிதையை கையாளவிருக்கிறோம். கடந்த முறை நம்ம உரை எழுத்தை பற்றி பேசினோம். இந்த முறை கவிதை. லேவியர், ரூத், எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர், ஆகாய் மற்றும் மல்கியா ஆகியவற்றில் மட்டும் கவிதை இல்லை. பழைய ஏற்பாட்டில் உள்ள மற்ற அனைத்து புத்தகங்களிலும் கவிதை உள்ளது. கவிதை என்பது சுருக்கம், தெளிவான சொற்கள், வாய்மொழி புதுமை, ஒற்றை கவிதை வரியில் அடிப்படை மற்றும் அதிக அளவிலான அமைப்பு ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படும் எழுத்து அமைப்பாகும். வேறுவிதமாகச் சொன்னால், கவிதை உரை எழுத்தை விட அதிக அளவிலான ஒழுங்கமைப்பு, ஒலி விளையாட்டு மற்றும் உணர்ச்சிகரமான மொழியை வெளிப்படுத்துகிறது. கவிதைக்கு குறுகிய மற்றும் சமமான வரிகள், உருவக மொழி, வெள்ளை இடம் மற்றும் சுருக்கம் உள்ளன. கவிதையை எளிதாக அடையாளம் காணும் வழிகளில் ஒன்று, உங்கள் வேதத்தை திறந்தால், அது ஒரு நவீன மொழிபெயர்ப்பு என்றால், இருபுறமும் நிறைய வெள்ளை இடம், குறுகிய வரிகள் மற்றும் இந்த வரிகள் சமமான நீளத்தில் இருந்தால் அது கவிதை. உரை எழுத்து பக்கத்தை முழுவதும் பக்கமிருந்து பக்கம் வரை கவர் செய்கிறது. ஜான் கீட்ஸ் ஆங்கிலத்தில் மிகவும் வெளிப்பாடான ஒரு கவிதையை எழுதியுள்ளார். அவர் எழுதியது செயின்ட் அக்னஸ் ஈவ். ஆ, கடுமையான குளிர் அது. பனிக்காற்றில் தனது இறகுகளுடன் ஆந்தை இருந்தது. முயல் நடுங்கியபடி உறைந்த புல்வெளியில் குதறியது. மௌனமாக இருந்தது கம்பள மடிப்பில் மந்தை. இது ஆங்கிலத்தில் ஒரு அழகான கவிதை. நீங்கள் உண்மையில் அங்கே இருப்பது போன்ற உணர்வை இது உங்களுக்கு தருகிறது. மேலும் அந்த வரிகள் சொல்வதிலிருந்து அது மிகவும் குளிர்ந்தது என்பதை நீங்கள் அறிந்தீர்கள். கவிதை வரி அந்த பகுதியை ஆட்சி செய்கிறது. ஒவ்வொரு வரியும் சுருக்கமாக உள்ளது, அத்தனை சுருக்கமாக உள்ளது. அச்சிடப்பட்ட பக்கத்தில் எந்த வரியும் முழு வரியை நிரப்புவதில்லை. ஒவ்வொன்றும் உச்சரிக்கப்பட்ட மற்றும் உச்சரிக்கப்படாத எழுத்துக்களின் இயற்கை ஓசையை காட்டுகிறது. கம்பளி மடியில் மந்தை அமைதியாக இருந்தது.
இப்போ நம்ம எபிரேய கவிதையை பற்றி பேசும்போது அதை பற்றி அனைத்தையும் மறந்துவிடலாம். எபிரேய மொழியில் ஆங்கிலத்தில் உள்ள ஒத்திசைவு அல்லது அளவீடு இல்லை. ஒத்திசைவு மற்றும் அளவீடு எபிரேய கவிதையில் இல்லை. ஆனால் எபிரேய மொழியில் ஒத்த ஒலியுடைய சொற்கள் அல்லது தொடர்ச்சியான வரிகள், சஃபிக்ஸஸ் அல்லது முடிவுகளை பயன்படுத்தி இருக்கலாம். ஒரு நீண்ட வரி அல்லது பல நீண்ட சொற்கள் மந்தத்தை குறிக்கின்றன. அதே சமயம் குறுகிய வரிகள் அல்லது தொடர் குறுகிய சொற்கள் மந்தத்தை குறிக்கின்றன. ஸ்டக்காடோ போன்ற வேகத்தை குறிக்கின்றன. நீண்ட சொற்கள் அல்லது வரிகள் மெதுவாக வாசிக்கப்படுகின்றன. குறுகிய வரிகள் விரைவாக வாசிக்கப்படுகின்றன. நபி நாகூமின் கவனத்தை பாருங்கள். அவர் நினிவே நகரத்தின் வீழ்ச்சியை பற்றி பேசுகிறார். சாட்டையின் சடசடப்பு, சக்கரங்களின் சலசலப்பு, குதிரைகள் பாய்ந்து ஓடுதல், தேர்கள் அதிர்வு, ஏறி வரும் குதிரைப்படை, மின்னும் வாள்கள், மின்னும் ஈட்டிகள். இது மிகவும் வேகமாக வாசிக்கப்படுகிறது. கவிஞர் கவிதை விளைவை உருவாக்க கவிதை சொற்களின் ஒலிகளை மிகவும் பயன்படுத்துகிறார். இந்த எபிரேய கவிதை வடிவங்களுக்கு பல்வேறு சொற்கள் உள்ளன. ஆனால் இவை அனைத்தும் எபிரேய கவிதைகளில் பயன்படுத்தப்படுகின்றன. அசோனன்ஸ். அசோனன்ஸ் என்பது உயிர் எழுத்து ஒலிகளின் மீண்டும் மீண்டும் தோன்றுதல் ஆகும். இதை ஆங்கிலத்தில் by how, now, brown, cow என்பதன் மூலம் விளக்கலாம். இங்கு ஒரே ஒலி மீண்டும் மீண்டும் தோன்றுகிறது. பின்னர் ஆலிட்ரேஷன் உள்ளது. அது மெய் எழுத்துகளின் மீண்டும் மீண்டும் தோன்றுதலாகும். பீட்டர் பிக்கில் செய்யப்பட்ட மிளகாய்களை தேர்ந்தெடுத்தார். இது ஆங்கிலத்தில் ஆலிட்டரேஷனை விளக்குகிறது. பரனோமாசியா அல்லது பண் அல்லது சொல் விளையாட்டு. ஏசாயா ஐந்து ஏழில் கூறுகிறது, சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரின் திராட்சை தோட்டம் இஸ்ரவேல் நாடு, யூதா மக்கள் அவர் மகிழ்ந்த திராட்சைகள். அவர் நீதி தேடினார், ஆனால் இரத்த பொழிவு கண்டார். நீதிக்காக தேடினார், ஆனால் துயரக் குரல்களை கேட்டார். இப்போது எபிரேயத்தில் இது, அவர் உண்மையில் மிஷ்போட் தேடினார், ஆனால் மிஷ்பாக் கிடைத்தது. வார்த்தைகள் ஏறக்குறைய ஒரே மாதிரியாக ஒலிப்பதை நீங்கள் கவனிக்கிறீர்கள். மேலும் அவர் நீதியை தேடினார், டெடெகா, மேலும் அவர் டியகா ஐ கண்டார். மீண்டும் அந்த வார்த்தைகள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான், ஆனால் அர்த்தத்தில் எதிர்மறையாக உள்ளன.
பின்னர் சொற்கள் மீண்டும் மீண்டும் வருகின்றன. ஏசாயா ஐந்தில் மீண்டும் முதல் வசனத்தில், நான் எனக்கு பிரியமானவருக்காக ஒரு பாடலை பாடுவேன், அவரது திராட்சை தோட்டத்தை பற்றிய பாடல். எனக்கு பிரியமானவர் ஒரு வளமான மலைச்சரிவில் ஒரு திராட்சை தோட்டம் வைத்திருந்தார். இங்கு ஷிர் என்ற சொல் மீண்டும் வருகிறது. இது பாட் என்பதற்காக, பின்னர் திடி, இது பிரியமானவர் என்பதற்காக. அதனால் அவர் கூறுகிறார், நான் எனது லெதிடிக்காக ஒரு சிறிய பாடலை, ஒரு ஷிர் பாடுவேன், கேரம் பற்றிய பாடல். எனக்கு பிரியமானவர் லிடிட்டி ஒரு திராட்சை தோட்டம் கேரிம் ஒரு வளமான மலைச்சரிவில் வைத்திருந்தார். அதே சொல் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தப்படுகிறது மற்றும் அதே அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது. மற்றொரு கவிதை வடிவம் அதாவது ஒனோமாடோபியா ஆகும். இவை அந்த பொருளை மிகவும் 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 விளக்க விரும்பும் ஒலியுடன் ஒத்த சொற்கள் ஆகும். உதாரணமாக, தேனீ மொய்க்கிறது, குழந்தை புலம்புகிறது, அல்லது ஒரு நல்ல உதாரணம் எபிரேயத்தில் பாட்டிலுக்கான சொல், ஏனெனில் பாட்டிலிலிருந்து ஊற்றும்போது அது பக்புக் பக்புக் பக்புக். இவை நாம் வழக்கமாக கேட்கும் ஒலிகளை பின்பற்றும் ஒலிகள் மற்றும் ஆங்கிலத்தில் இவை நிறைய உள்ளன. அதற்கு பிறகு எபிரேய கவிதையின் அமைப்பு, உறுப்பினர்களின் இணைப்பாடு மற்றும் அதன் இணைப்பாடு என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தொடர்ச்சியான கவிதை வரிகள் ஒருவருக்கொருவர் எண்ணங்களை வலுப்படுத்தும், உறுதிப்படுத்தும் அல்லது வளர்க்கும் நிகழ்வாகும். உதாரணமாக மீண்டும் எசாயாவில் அதிகாரம் ஒன்று வசனம் பத்து, கர்த்தரின் வார்த்தையை கேளுங்கள், சோதோம் ஆளுநர்களே, எங்கள் தேவனின் போதனையை கேளுங்கள், கொமோராவின் மக்களே. இது ஒத்த இணைபாடாக அழைக்கப்படுகிறது. இதில் நீங்கள் கேட்கவும், கேளுங்கள், கர்த்தரின் வார்த்தை, எங்கள் தேவனின் போதனை, பின்னர் சோதோம் ஆளுநர்கள் மற்றும் கொமோராவின் மக்கள். ஆகவே இரண்டு வரிகளில் நீங்கள் மிகவும் ஒத்ததாக ஏதோ ஒன்றை சொல்கிறீர்கள், ஆனால் அதே நேரத்தில் வேறுபட்ட ஒன்றையும் சொல்கிறீர்கள். இணைப்பாட்டின் அடிப்படை அலகுகள். பாரம்பரியமாக ஒரு அறிஞர் இதை மூன்று வகைகளாக பிரித்தார். நீங்கள் ஒத்த மற்றும் சில எதிர்மறை மற்றும் சில கலவை மற்றும் சில இணைபாடுகளை கொண்டிருந்தீர்கள்.
இது மிகவும் எளிமையானது, மேலும் பெரும்பாலான அறிஞர்கள் இப்போது அதை விட்டுவிட்டனர். மேலும் அவை அந்த மூன்று வகை இணைபாடுகளை விட மிகவும் சிக்கலானவையாக மாறியுள்ளன. ஆசிரியர்கள் பல வகையான இணைபாடுகளை பரிந்துரைக்கின்றனர். மேலும் பிற கவிதை அமைப்புகளும் உள்ளன. ஒரு படிக்கட்டு. இது நீங்கள் ஒரு மிகவும் படி அல்லது மிகவும் உச்சக்கட்ட வளர்ச்சியை கொண்ட வரியாகும். உதாரணமாக சங்கீதம் இருபத்தி ஒன்பதில் ஆண்டவருக்கு வானவர்களே மகிமையும் வலிமையையும் ஆண்டவருக்கு அளிக்கவும், அவரது பெயருக்குரிய மகிமையை ஆண்டவருக்கு அளிக்கவும், அவரது பரிசுத்தத்தின் மகிமையில் ஆண்டவரை வணங்கவும். நீங்கள் மேலே செல்லும்போது படிக்கட்டு போல் இருப்பதை கவனிக்கவும். ஆண்டவருக்கு அளிக்கவும். பின்னர் அது மீண்டும் மீண்டும் கூறப்படுகிறது. ஆண்டவருக்கு அளிக்கவும், ஆண்டவருக்கு அளிக்கவும். ஆகையால் இது உங்கள் கவிதையை வெளிப்படுத்த மிகவும் பயனுள்ள முறையாகும். பின்னர் சியாஸ்டிக் உள்ளது. நீங்கள் இடங்களை மாற்றுவது கியாஸ்டிக். கிரேக்கத்தில் கி என்ற எழுத்து உள்ளது. இது ஆங்கிலத்தில் எக்ஸ் போல உள்ளது. மற்றும் இதன் பொருள் உங்கள் முதல் சொல் உங்கள் கடைசி சொல்லாக மாறுகிறது, உங்கள் இரண்டாவது சொல் உங்கள் மூன்றாவது சொல்லாக மாறுகிறது. உதாரணமாக, தங்களை உயர்த்தி கொள்பவர்கள் தாழ்த்தப்படுவார்கள் மற்றும் அதனால் தங்களை தாழ்த்தி கொள்பவர்கள் உயர்த்தப்படுவார்கள். கியஸ்டிக் கவிதையில் சொற்கள் எவ்வாறு இடங்களை மாற்றுகின்றன என்பதை நீங்கள் கவனிக்கிறீர்கள். அல்லது தன் உயிரை காப்பாற்ற விரும்புகிறவன் அதை இழப்பான், ஆனால் எனக்காகவும் நற்செய்திக்காகவும் தன் உயிரை இழப்பவன் அதை காப்பாற்றுவான். வேதத்தில் கியாசம் பற்றிய விரிவான உதாரணங்கள் உள்ளன. பாப் ஆல்டன் பாடல்களின் பாடலுக்கு ஒரு சியாசம் சிறப்பாக முன்மொழிகிறார். அவர் ஒரு வரைபடத்தை வைத்துள்ளார். அதில் முழு பாடல்களின் பாடலும் கியாஸ்டிக் வடிவத்தில் உள்ளது. பின்னர் நமக்கு பிற கவிதை சாதனங்கள் உள்ளன. உருவகம் என்பது இரண்டு விஷயங்களை போல் அல்லது மாதிரி என்ற சொற்களை பயன்படுத்தி ஒப்பிடும் ஒரு சொற்பொழிவு வடிவம். உதாரணமாக, நாங்கள் எல்லோரும் ஆடுகள் போல. பின்னர் உவமை உள்ளது. அங்கு போல் அல்லது மாதிரி என்பதை கைவிட்டு ஒரு விஷயம் மற்றொன்றாக உள்ளது என்று கூறுகிறீர்கள். ஸோ இது ரெண்டு விஷயங்களை ஒப்பிடுகிறது. இது ஏ என்பது பி என்று கூறுகிறது. உதாரணமாக ஆதியாகமத்தில் யாக்கோபு தனது குழந்தைகளிடம் பேசும்போது எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று கூறும்போது, நீ ஒரு சிங்கத்தின் குட்டி யூதா என்று கூறுகிறார். நீ கியாடிய விலங்குகளிடமிருந்து திரும்புகிறாய் என் மகனே. ஒரு சிங்கம் போல அவன் குனிந்து படுக்கிறான். ஒரு பெண் சிங்கம் போல அவனை எழுப்ப யாரால் துணிய முடியும்?
ஏசாயா ஒரு எலும்பு கழுகு கழுதை ஆடுகளின் கற்கள் இடையே படுத்திருக்கிறான். தான் நிச்சயமா ஒரு பாம்பு ஆக இருப்பான், ஒரு விஷப்பாம்பு. பாதையில் குதிரையின் குதிகால் கடித்து அதன் சவாரி பின்புறம் விழும்படி செய்கிறது. இதில் நாங்கள் உவமை மற்றும் உவமையில்லா ஒப்புமை இரண்டையும் பயன்படுத்தியுள்ளோம் என்பதை நீங்கள் கவனிக்கிறீர்கள். நாம் நீ ஒரு சிங்கத்தின் குட்டி யூதா என்று தொடங்கினோம். பின்னர் ஒரு சிங்கம் போல அவன் குனிகிறான் என்று சொன்னோம். அது ஒரு உவமை. அந்த கவிதை வடிவங்களில் இவற்றை கலக்கலாம். பின்னர் மெரிஸ்மஸ் உள்ளது. இது முழுவதையும் குறிக்க இரண்டு எதிர்மறைகள் பயன்படுத்தப்படுகின்றன. உதாரணமாக எஸ்தர் புத்தகத்தின் முதல் பகுதியில் ஐந்தாவது வசனத்தில் சூசாவின் கோட்டையில் இருந்த சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை உள்ள அனைவருக்கும் என்று உரை கூறுகிறது. அதாவது அகாசுவேரு அனைத்து மக்களுக்கும் விருந்து கொடுக்கிறார். நீங்கள் சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை என்று சொல்வது மெரிஸ்மஸ் ஆகும். இது இரண்டு எதிர்மறைகளை எடுத்து முழுவதையும் குறிக்க பயன்படுத்துவது. பின்னர் நமக்கு சேர்த்தல் உள்ளது. அதே வரி தொடக்கத்திலும் முடிவிலும் உள்ளது. இது சில சங்கீதங்களுக்கு உண்மையானது. சங்கீதம் நூற்று முப்பத்தைந்து கடவுளை புகழுங்கள் அல்லது ஹல்லேலூயா என்று தொடங்குகிறது. பின்னர் முடிவில் கடவுளை புகழுங்கள் அல்லது ஹல்லேலூயா என்று கூறுகிறீர்கள். அபாஸ்ட்ரோஃபி என்பது யாரையாவது அல்லது ஏதாவது நேரடியாக உரையாடுவது, அவர்கள் உண்மையில் இருக்கிறார்கள் என்று நினைத்து. சங்கீதம் ரெண்டு பத்தில் ஆகையால் அரசர்களே புத்திசாலிகளாக இருங்கள், பூமியின் ஆட்சி செய்பவர்களே எச்சரிக்கப்படுங்கள். அவர்கள் உண்மையில் உண்மையில் இருக்கவில்லை என்றாலும் அவர்கள் அரசர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் பேசவில்லை என்பதை நீங்கள் கவனிக்கிறீர்கள். இங்கே நீங்கள் கவனிப்பீர்கள், மீண்டும் பயன்படுத்தப்படும் கவிதை வகையில் ஒற்றுமை உள்ளது. ஆகையால் அரசர்களே புத்திசாலிகளாக இருங்கள், எச்சரிக்கப்படுங்கள். எச்சரிக்கப்படுதல் மற்றும் புத்திசாலித்தனம் ஒப்பிடத்தக்கவை. பின்னர் ஆட்சியாளர்கள் மற்றும் அரசர்கள். பின்னர் நமக்கு மிகைப்படுத்தல் உள்ளது. இது ஒரு நோக்கத்திற்காக உணர்ச்சியுடன் மிகைப்படுத்துவது. இதற்கான சிறந்த உதாரணம் இயேசு சீடர்களுடன் மற்றும் ஒருவேளை ஒரு கூட்டத்துடன் பேசும் இடம். அவர் ஒரு பணக்கார மனிதனை பற்றி பேசுகிறார் மற்றும் அவர் ஒரு பணக்கார மனிதன் பரலோகத்தில் செல்லுவது எவ்வளவு கடினம் என்று கூறுகிறார். மேலும் ஒட்டகம் ஊசியின் கண் வழியாக செல்வது கடினம் என்றார்.
அதுபோலவே அந்த பணக்கார மனிதன். எனவே நமக்கு ஒரு பெரிய ஒட்டகம் உள்ளது. அந்த ஒட்டகம் ஊசி கண்ணில் செல்ல வேண்டும். இப்போது அது மிகைப்படுத்தல். மேலும் இயேசு பல முறை மிகைப்படுத்தலை பயன்படுத்துகிறார். பின்னர் மெய்நிகர். இது ஒரு சொல் அல்லது யோசனையை அதனுடன் நெருக்கமாக தொடர்புடைய மற்றொரு சொல் அல்லது யோசனையால் மாற்றுவது. சங்கீதம் இருபத்தி மூணு வசனம் ஐந்து. என் எதிரிகளின் முன்னிலையில் நீர் எனக்கு ஒரு மேசையை ஆயத்தப்படுத்துகிறீர். மேசை என்பது வெறும் மேசை என்று பொருள் அல்ல. அது உணவை தயாரிக்கவும் உணவை பரிமாறவும் பயன்படுத்தப்படும் மேசையை பற்றி பேசுகிறது. அதனால் அது கடவுள் எங்கள் எதிரியின் முன்னிலையில் எங்களுக்கு ஆயத்தப்படுத்தும் முழு உணவை குறிக்கிறது. அதுவே மெனோனிமி. அல்லது இயேசு மத்தேயு இருபத்தி மூணு முப்பத்தி ஏழில் கூறும்போது, எருசலேம் எருசலேம், தீர்க்கதரிசிகளை கொல்லும் நீர். எருசலேம் உண்மையில் இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கிறது, ஏனெனில் அவர் அவர்களிடம் பேசுகிறார் மற்றும் அவர்கள் தீர்க்கதரிசிகளுடன் நடத்திய விதத்தை பற்றி கூறுகிறார். அதே போன்ற பயன்பாட்டில் உள்ள ஒரு சொல் சற்று ஸ்னெக்டோகே ஆகும். இது ஒரு கருத்தின் ஒரு பகுதி அல்லது ஒரு பொருள் முழுவதையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. உதாரணமாக ஆமோஸ் எட்டு பாயிண்ட் டென்னில் உங்கள் மத விழாக்களை மிகுந்த துக்கமாக மாற்றுவேன். மத விழாக்கள் முழுவதையும் மிகவும் குறிக்கின்றன, ஆனால் அது இஸ்ரவேல் நாட்டில் வழிபாட்டின் மிகவும் ஒரு பகுதியாகும். மார்க் பதினைந்து தேர்ட்டியிலும் முக்கியமான. அவர் பயந்து மூழ்கத் தொடங்கிய போது, கர்த்தாவே என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இது பேதுரு நீரில் நடக்கும்போது நடந்தது. அவர் காற்றை மட்டுமே காணவில்லை, அவர் தன்னை மூழ்குவதை பார்த்தார். ஆனால் அவர் காற்றை கண்டபோது என்று கூறுவதன் மூலம் இது பேதுரு அனுபவிக்கும் முழு அனுபவத்தை குறிக்கும் ஒரு ஸ்னெக்டோக் ஆகும். பின்னர் நமக்கு மனிதராக்கம் உள்ளது. இது மனிதர்களின் சொற்களில் பேசப்படும் மனிதரல்லாத பொருட்கள் ஆகும். உதாரணமாக சங்கீதம் தொண்ணூற்றி எட்டு எட்டு, நதிகள் தங்கள் கைகளை தட்டட்டும், மலைகள் சந்தோஷமாக பாடட்டும். இப்போது இது உயிரற்ற பொருள், ஆனால் நாம் அவற்றை பற்றி பேசுகிறோம். அவை உயிருடன் இருப்பது போலவும், நதிகளை இதை செய்யுமாறு, மலைகளை அதை செய்யுமாறு கேட்கிறோம், மனிதன் செய்வதைப் போல. அல்லது ரோமர் ஆறு பத்தொன்பதில், இப்போது உங்களை நீதிக்கு பணியாளர்களாக அர்ப்பணிக்கவும், இது பரிசுத்தத்திற்கு கொண்டு செல்கிறது.
நாம் நம்மை மிகவும் மிகுந்த நீதிக்கு பணியாளர்களாக அர்ப்பணிக்க வேண்டும். அதனால் நாம் மனிதரல்லாத சொற்றொடரை மனித சொற்களில் பயன்படுத்துகிறோம். பின்னர் நான் குறிப்பாக விரும்புவது பரிகாசம். பரிகாசம் என்பது நக்கலான ஒரு அறிக்கை. இது நோக்கமுடைய அர்த்தத்தின் எதிர்மறையாகும். ஒன்று இராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி ஏழில் மதியத்தில் எலியா அவர்களை கேலி செய்யத் தொடங்கினார். மேலெழுந்து கத்துங்கள், அவர் சொன்னார். நிச்சயமாக அவர் ஒரு தேவன். இது எலியாவும் பால் ஆசாரியர்களும் கார்மேல் மலையில் போட்டியிடும் இடம். அவர்கள் முதலில் தொடங்குகிறார்கள். அவர்கள் தங்கள் மிருகத்தை பலியிடுகிறார்கள். அதற்கு தீ வைக்கக்கூடாது. ஆனால் கடவுள் அதற்கு தீ வைக்க வேண்டுமென பிரார்த்திக்க வேண்டும். எலியா அவர்களை நையாண்டி செய்யத் தொடங்கி அதற்காக பரிகாசத்தை பயன்படுத்துகிறார். பவுல் இதை கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட புத்தகத்திலும் செய்கிறாரு. அங்கு அவர் கொரிந்தியர்களிடம் பேசுகிறாரு, நீங்கள் ஏற்கனவே எல்லாவற்றையும் பெற்றுவிட்டீர்கள், நீங்கள் விரும்புகிறீர்கள், நீங்கள் ஏற்கனவே செல்வந்தர்களாக இருக்கிறீர்கள். இப்போது அவர்கள் வந்து உண்மையில் அப்படி இல்லை, ஆனால் அவர்கள் தங்களை பற்றி இவ்வாறு நினைக்கிறார்கள் என்று அவர் கூறுகிறார். அதுவே பரிகாசம். முடிவாக நாம் மனித உருவகப்படுத்தலை பார்க்கிறோம். இதுவே கடவுளுக்கு மனித பண்புகளை வழங்கும் இடமாகும். அவரை பற்றி எவ்வாறு பேசுவது என்று நமக்கு தெரியாது. நாம் கர்த்தரின் கண்கள் நீதிமான்களின் மீது உள்ளன, அவர்களின் அழுகையை அவர் செவி கொடுக்கிறார் என்று பேசுகிறோம். ஆனால் கர்த்தரின் முகம் தீமை செய்பவர்களுக்கு எதிராக உள்ளது, அவர்களின் பெயரை பூமியிலிருந்து அழிக்க. அதனால் நாம் கடவுளுக்கு மூக்கு, கண்கள் மற்றும் முகம் ஆகியவற்றை வழங்குகிறோம். சில நேரங்களில் நாம் கர்த்தரின் வலுவான கையை பற்றி பேசுகிறோம். அது ஒரு மனித உருவகப்படுத்தல். நாம் அவருக்கு மனித பண்புகளை வழங்குகிறோம். வேதாகமம் கூறுவது போல கர்த்தருக்கு நமக்கு இருப்பது போல உடல் இல்லை. ஆனால் அவரை நன்றாக அறிய நாம் இந்த சொற்களை பயன்படுத்துகிறோம். சரி, அது ஒரு மிகச் சுருக்கமான மதிப்பீடு. கவிதை, இதை பற்றி நாம் பின்னர் கொஞ்சம் பேசுவோம்.